சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ Murugan டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். 2023ஆம் ஆண்டினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கும். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை ரொம்பவே எதிர்நோக்கி நம்ம காத்திருக்கோம்னு கூட சொல்லலாம். இந்த 2023ஆம் ஆண்டு தேசிய அளவில் நடைபெற்ற மிக முக்கியமான விஷயங்கள், தேசிய அரசியலில் நடந்த மிக முக்கியமான திருப்பங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டு தொடக்கமான ஜனவரி முதல் வார காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. 2016ஆம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தாங்க. அதை எதிர்த்து தொடர்ச்சியான வழக்குகள்லாம் வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. தொடர்ச்சியான விசாரணைக்கு பிறகாக ஜனவரி 2ஆம் தேதி அதற்கான தீர்ப்பானது வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த தீர்ப்பினுடைய முடிவில் மத்திய அரசினுடைய இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையானது ஒரு மிக முக்கியமான பொருளாதார ரீதியான கொள்கை முடிவாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லி எங்களால் உத்தரவு பிறப்பிக்க முடியாது அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தாங்க. மேலும் இந்த நடவடிக்கையில மத்திய அரசினுடைய செயல்பாடுகளில் எந்த விதமான குறைபாடுகளையும் நாங்கள் காண இயலவில்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கினுடைய விசாரணை இந்த தீர்ப்பில் ஒரே ஒரு நீதிபதி நாகரத்னா மட்டும் ஒரு மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த முதல் வார காலகட்டத்தில் இந்த தீர்ப்பானது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேசிய அளவிலான செய்தியாக பேசப்பட்டிருந்துச்சு. இதே ஜனவரி மாத காலகட்டத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போராட்டமானது டெல்லி ஜந்தர் மந்தர் நடந்துருந்துச்சு. பாஜகவினுடைய எம்பி, அதாவது இந்திய மல்யுத்த சம்மேளனத்தினுடைய முன்னாள் தலைவர் brij bhushan singh மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருந்துச்சு. அவர் அந்த பதவியிலிருந்து உடனடியாக நீக்கணும் அப்படின்ட்டு இந்திய நாட்டினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த மல்யுத்த வீரர்கள் வினேஷ் போகட், சாக்ஷி மாலிக், பஜ்ரங் புனியா ஆகிய மிக முக்கியமான வீரர்கள் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் தொடக்க காலகட்டத்தில் அரசாங்கம் பெரிய அளவில் அந்த செவிசாய்க்கல. தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் இது சார்ந்து இந்த பிரச்சனையில நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய அந்த மல்யுத்த சம்மேளனம் இந்த விஷயத்துல தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தினுடைய அந்த அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுவோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இறங்கி பேசியிருந்தாங்க. இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, brij bhushan singh உத்தரப்பிரதேச மாநில கிழக்கு பகுதியில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக இருக்கார். கிட்டத்தட்ட 100 தொகுதிகளில் பிஜேபியினுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய நபர் அப்படிங்கும்போது அவர் மீது பாஜக கை வைக்க ரொம்பவே பயந்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கு. இதே ஜனவரி மாத காலகட்டத்தில் அதானி நிறுவனம் தொடர்பாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு மிக முக்கியமான ஆய்வறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பிட்டு பல்வேறு மோசடிகளை அதானி நிறுவனமானது செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு அரசியல் விவாத பொருளாக மாறி இருந்துச்சு. குறிப்பாக rahulgandhi அவர்கள் பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததன் பிறகாக அதானி அவர்களுடைய சொத்து மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்ட்டுலாம் பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. இந்த ஹிண்டன்பர்கினுடைய அறிக்கை வந்ததன் தொடர்ச்சியாக பணக்காரர் பட்டியலில் டாப் லெவலில் இருந்த அதானி அவர்களுடைய அந்த பங்குகள் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருந்துச்சு. அவர் வந்து அந்த மிக முக்கியம், அதாவது டாப் 10ல இருந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு தள்ளப்பட்டிருந்தார் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். அடுத்தது பிப்ரவரி மாத காலகட்டத்தில் டெல்லியில் வந்து ஒரு மிக முக்கியமான கைதானது வந்து நடைபெறுது. டெல்லி மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா அவர்கள் மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான விஷயத்தில் வந்து கைது செய்யப்படுறாரு. சிபிஐ கிட்டத்தட்ட 8 மணி நேர விசாரணைக்கு பிறகாக வந்து கைது பண்றாங்க. இந்த மதுபான கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து வழங்கினது, அதே போல அதற்கான பணத்தை வந்து வாங்கி பஞ்சாப் மாநில தேர்தல் காலகட்டத்தில் அதை வந்து செலவு செஞ்சிருந்தார் அப்படிங்கிறது தான் அவர் மீது வச்ச மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை ஒன்று. பிப்ரவரி மாத காலகட்டத்தில் மணிஷ் சிசோடியா கைதுக்கு பிறகாக இதுவரைக்குமே அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கல. தொடர்ச்சியாக வந்து சிறையில் தான் இருக்காருங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். எதிர்கட்சிகளினுடைய மிக முக்கியமான தலைவர்களை வந்து டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான கைதுகள் நடைபெறுது அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை அன்றைய காலகட்டத்தில் ஆம் ஆத்மி உள்ளிட்ட மிக முக்கியமான கட்சியினுடைய தலைவர்கள் வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. அடுத்ததாக மார்ச் மாத காலகட்டத்தில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, வடகிழக்கு மாநிலங்களில் திரிபுரா, நாகாலாந்து மற்றும் மேகாலயா ஆகிய 3 மாநிலங்களுக்கான தேர்தலானது வந்து நடைபெறுது. 2 மாநிலத்தை வந்து பாஜக வந்து தக்க வைக்கிறாங்க. மூன்றாவது மாநிலத்தில் கூட்டணி ஒரு ஆட்சியை வந்து அமைக்கிறாங்க. ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியானது வந்து இந்த தேர்தல் வெற்றி மூலமாக வந்து கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மார்ச் மாத காலகட்டத்தில் rahulgandhi அவர்கள் முன்பு நடந்த பிரச்சார கூட்டங்களில் வந்து பேசின ஒரு விஷயமானது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிக்குது. அதற்காக rahulgandhi அவர்கள் தன்னுடைய அந்த எம்பி பதவியை வந்து பறிகொடுக்கக்கூடிய ஒரு சூழலானது வந்து மாறுது. பிரதமர் மோடி அவர்களை வந்து அவர் விமர்சனம் பண்ணி பேசின அந்த காலகட்டத்தில் அந்த மோடி அப்படிங்கிற பெயரானது வந்து ஒரு சமூகத்தை குறித்த ஒரு பெயராக இருக்குது, சமூகத்தை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு பெயராக இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்கான வந்து ஒரு டிஃபமேஷன் கேஸானது சூரத் நீதிமன்றத்தில் வந்து தொடுக்கப்படுது. அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பானது மார்ச் 23ஆம் தேதி வருது. அதன் பிறகாக உடனடியாக rahulgandhi அவர்களுடைய அந்த எம்பி பதவியானது வந்து பறிக்கப்பட்டிருந்துச்சு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தேசிய அரசியலில் வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த ஆண்டு ஏப்ரல் மாத காலகட்டத்தில் இந்திய நாட்டினுடைய மக்கள் தொகையானது சீன நாட்டினுடைய மக்கள் தொகையை வந்து விஞ்சிருச்சு அப்படிங்கிறதா ஒரு மிக முக்கியமான உலக அளவிலான ஒரு செய்தியாக இருந்துருந்துச்சு. அதை எண்ணிக்கையில் பார்க்கும்போது சீனாவினுடைய மக்கள் தொகை வந்து 142.57 கோடியாக இருந்திருக்கு. இந்தியாவினுடைய மக்கள் தொகையானது 142.86 கோடியாக வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த கணிப்பின்படி அடுத்த 3 தசாப்தங்கள், அதாவது 30 ஆண்டுகளுக்கு இந்தியாவினுடைய மக்கள் தொகை வந்து அதிகமாக வந்து இருக்கும், அது பிறகாக குறையும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக அந்த காலகட்டத்தில் வந்து பார்க்கப்பட்டுச்சு. இந்த ஆண்டு ஏப்ரல் மாத காலகட்டத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு மாஃபியா, அதே போல் ஒரு அரசியல்வாதின்னு சொல்லப்படக்கூடிய அத்திக் அகமது வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார்.
சமாஜ்வாடி கட்சியில் தொடர்ச்சி எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அதே போல் எம்பியாக வந்து இருந்திருக்காரு. இந்நிலையில் அவர் மீது பல்வேறு எஃப்ஐஆர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. போலீஸார் அவரை வந்து கைது பண்ணி அழைத்துட்டு போகும்போது போலீஸார் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்னணியில் வந்து அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அவரும் அவருடைய சகோதரர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இது தேசிய அளவில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக மாறி இருந்துச்சு. அதே போல் பஞ்சாப் மாநிலத்தில் வாரிஸ் பஞ்சாப் டி அமைப்பினுடைய தலைவர் அம்ரித்பால் சிங் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்ச்சியான தேடுதல் வேட்டையானது வந்து நடந்துட்டு வந்துருந்துச்சு. அவர் வந்து அந்த காலிஸ்தான் சொல்லப்படக்கூடிய ஒரு தனிநாடு கோரிக்கையை வந்து முன்னிறுத்தி எடுத்துகிட்டு போயிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருந்துச்சு. ஒரு மாத தேடுதலுக்கு பிறகாக பஞ்சாப் மாநிலத்தில் மோகா அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இதுவும் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேசிய செய்தியாக வந்து மாறி இருந்துச்சு. அடுத்தது மே மாத காலகட்டத்தில் கர்நாடகா மாநில தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி வந்து சொல்லியிருந்துச்சு. காங்கிரஸ் கட்சி நீண்ட இடைவெளிக்கு பிறகாக ஒரு மாநிலத்தை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. 224 தொகுதிகளில் 135 தொகுதிகளை தனிப்பெரும்பான்மையோட கைப்பற்றிருந்தாங்க. தொடர்ச்சியாக பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த ரோட் ஷோ அப்படின்ட்டு பல விஷயங்கள் இருந்தாலும் கூட இங்கே வந்து மாநில தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டு அதை வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அதை வந்து பயன்படுத்தி காங்கிரஸ் கட்சி ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி வந்து பெற்றிருந்தாங்க. rahulgandhi அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரையின் காரணமாக தான் இந்த வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் கூட மாநில தலைவர்கள் சித்தராமையா, dksivakumar ஆகிய இருவருடைய அந்த ஒரு உழைப்பு தான் இந்த வெற்றிக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டிருந்துச்சு. மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேசிய செய்தியாகவும் மாறி இருந்துச்சு. அதே மே மாத காலகட்டத்தில் Manipur மாநிலத்தில் இரண்டு அந்த ட்ரைபல் சொல்லப்படக்கூடிய பழங்குடி குழுக்களுக்கிடையே வந்து மிகப்பெரிய பிரச்சனையானது வந்து வெடிச்சிருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அதாவது வன்முறையில் ஈடுபடக்கூடியவங்களை வந்து கண்டதும் சுட அந்த உத்தரவானது வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வன்முறையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான அந்த உத்தரவானது வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுவும் பிஜேபியினுடைய இந்த விஷயம், அதாவது 6 மாத காலகட்டம் வந்து தொடர்ச்சியாக பிரச்சனையிலேயே இருந்திருக்கு. ஆனால் அது வந்து கையால் தவறிட்டாங்க. Manipur வந்து எரியறதுக்கான காரணம் பிஜேபி தான். ஏன்னா பிஜேபி தான் மாநில அரசாக இருக்குது அப்படின்ட்டு அதுவும் எதிர்கட்சிகள் தொடர்ச்சியான விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு வந்தாங்க. அதே மே மாத காலகட்டத்தில் இந்திய நாட்டினுடைய ஒரு புதிய நாடாளுமன்ற கட்டடமானது வந்து திறக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நாடாளுமன்ற கட்டடத்தில் செங்கோல், தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட அந்த செங்கோலானது வந்து பொருத்தப்பட்டிருந்துச்சு. செங்கோல் தொடர்பான பல்வேறு விவாதங்கள் அந்த விஷயங்கள் இருந்தாலும் கூட Manipur பற்றி வரும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து தேவைதானா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியையும் எதிர்கட்சிகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. எதிர்கட்சிகள் அந்த தொடக்க விழா நிகழ்வை வந்து அன்றைய காலகட்டத்தில் புறக்கணிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். அதே நேரத்தில் இந்த பார்லிமெண்ட்டினுடைய மொத்த தொகையானது வந்து 971 கோடி மதிப்பில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதனுடைய அமைப்பானது வந்து இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை காட்டிலும் அதிகப்படியான இருக்கைகள் வந்து அங்கே வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கொள்ளும் போது பிரதமர் மோடி அவர்களே பேசியிருந்தார், நாடாளுமன்றத்தினுடைய அந்த அவையினுடைய எண்ணிக்கையானது வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அது வந்து லோக்சபாவில் வந்து 888 பேரும் ராஜ்யசபாவில் 300 பேர் அப்படிங்கிற அந்த எண்ணிக்கையானது வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதுவும் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருந்துச்சு. அதே மே மாத காலகட்டத்தில் 2016ஆம் ஆண்டு அந்த டிமானிட்டேஷன் சொல்லப்படக்கூடிய பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் வந்து திரும்ப பெறப்பட்டது. 500 ரூபாய் மட்டும் புதிய ரூபாயாக வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. 2000 ரூபாய் புதிதாக வந்து வழங்கியிருந்தாங்க. இந்த 2000 ரூபாய் நோட்டை வந்து செப்டம்பர் 2023 இறுதிக்குள்ளாக வந்து திருப்பி வந்து நீங்கள் ஒப்படைக்கணும், அதை வந்து ஒரு டிமானிட்டேஷன் வந்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த மே மாத காலகட்டத்தில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருந்துச்சு. எதற்காக மீண்டும் வந்து திரும்ப பெறப்படுது, மீண்டும் வந்து ஒரு டிமானிட்டேஷன் வந்து ஃபுல்லாக மத்திய அரசு செய்ய போகிறாங்களா அப்படின்ட்டு பல விவாதங்கள் வந்து நடந்துருந்துச்சு. இந்த செய்தியானது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த வந்து மே மாத காலகட்டத்தில் பார்க்கப்பட்டுச்சு. அடுத்ததாக ஜூன் மாத காலகட்டத்தில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், ஒடிசா மாநிலத்திலிருந்து சென்னை நோக்கி வந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் மிகப்பெரிய விபத்தை ஒடிசா மாநிலம் பாலாசோர் அப்படிங்கிற அந்த பகுதியில் வந்து சந்திக்குது. இந்த விபத்தின் காரணமாக கிட்டத்தட்ட 280 பயணிகள் வந்து உயிரிழந்துடுறாங்க. 850 பேர் வந்து மிகப்பெரிய காயங்களோட வந்து உயிர் தப்புறாங்க. ஒரு மிகப்பெரிய விபத்தாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த விபத்தின் காரணமாக அந்த ரயில்வே துறையினுடைய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக கடுமையான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் எந்த விதமான ஒரு ராஜினாமாங்களும் நடக்கலை அப்படிங்கிறத ரொம்ப ஆச்சரியமாக வந்து பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா சமீப காலகட்டங்கள் நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்து அப்படிங்கும்போது அதற்கு பொறுப்பேற்று அவர் ராஜினாமா செய்யணும் தான் வந்து பலரும் எதிர்பார்த்தாங்க. பட் அந்த விஷயம் வந்து நடக்கலை. அதே ஜூன் மாத காலகட்டத்தில் 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னா எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் வந்து ஒன்றிணைந்து பாஜகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற முனைப்போட கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து 16 கட்சிகள் வந்து ஒன்றிணைந்து பீகார் மாநிலம் பாட்னால ஒரு மிக முக்கியமான முதல் கூட்டத்தை வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து காங்கிரஸ் கட்சி, அதே போல் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த கூட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தார். அரவிந்த் kejriwal அவர்கள், mamata பானர்ஜி அவர்கள், திமுக உள்ளிட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்சிகள் வந்து அந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தாங்க. எப்போதுமே வந்து தனித்து களம் கண்டிருந்த எதிர்கட்சிகள் முதல் முறையாக ஒரு அணியை வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேசிய செய்தியாக அந்த காலகட்டத்தில் பார்க்கப்பட்டிருந்துச்சு. அடுத்ததாக ஜூலை மாத காலகட்டத்தில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்து தொடர்பாக சிபிஐ 3 பேர்த்த கைது பண்ணியிருந்தாங்க. 2 இன்ஜினியர்கள், ஒரு டெக்னீஷியன் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அது வரைக்குமே ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் எந்த விதமான ஒரு ராஜினாமாவும் வந்து பண்ணல. அதே மாத காலகட்டத்தில் எதிர்கட்சிகளுடைய அந்த இரண்டாவது கூட்டமானது பெங்களூரில் வந்து நடைபெறுது. அந்த கூட்டணிக்கான பெயரானது இந்தியா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. Indian National Developmental Inclusive Alliance அப்படிங்கிற அந்த பெயரை வந்து வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 28 கட்சிகள் வந்து அந்த கூட்டத்தை வந்து பங்கேற்றிருந்தாங்க.
குறிப்பிட்டு அதே கூட்டம் நடைபெறக்கூடிய அதே தினத்தில் டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய 38 கூட்டணி கட்சிகள் கலந்து கொண்ட அங்கே ஒரு கூட்டமானது வந்து நடைபெற்றுருந்துச்சு. கிட்டத்தட்ட 9-10 ஆண்டுகளில் கூட்டணி கட்சிகளை வந்து எந்த விதமான ஒரு கூட்டமும் கூட்டாமல் இருந்த பாஜக அதே தினத்தில் டெல்லியில் வந்து இந்த கூட்டத்தை வந்து கூட்டியிருந்தாங்க. மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேசிய அளவிலான தலைப்பு செய்தியாக மாறி இருந்துச்சு. ஜூலை 20 இந்த காலகட்டத்தில் Manipur மாநிலத்தில் 2 குக்கியின பெண்கள் வந்து நிர்வாணமாக்கப்பட்டு அவர்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட அந்த வீடியோவானது வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. பிரதமர் மோடி அவர்கள் பெரிய அளவுக்கு அந்த விஷயம் தொடர்பாக வந்து பேசவே இல்லை. அதுக்கு தார்மீக ரீதியாக பேசணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் சொன்னாலும் கூட பேசவே இல்லை. அந்த வீடியோவானது மே மாத காலகட்டத்தில் வந்து எடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அதாவது இன்டர்நெட் வந்து முழுமையாக வந்து தடை செய்யப்பட்ட நிலையில் அந்த இன்டர்நெட் வழங்கப்பட்டதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோலாம் வந்து வெளியாயிருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தின சம்பவங்களில் இந்த ஒரு விஷயமும் ஒன்று. பெரிய அளவில் பாஜக இந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணல அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் அவர்கள் மீது வைக்கக்கூடிய மிக முக்கியமான விமர்சனம், குற்றச்சாட்டுலாம் இருக்குது. அதே போல் இந்த ஜூலை மாத காலகட்டத்தில் ஜெய்ப்பூர் எக்ஸ்பிரஸில் 33 வயதான சேத்தன் சிங் அப்படிங்கிற ஒரு அந்த ரயில்வே கான்ஸ்டபிள் 3 பேர்த்த வந்து சுட்டு கொன்றுறாரு. இது வந்து ஒரு இந்துக்களுக்கான ஒரு தேசமாக இருக்கணும், பிரதமர் மோடி மற்றும் யோகி ஆதித்யநாத் வந்து அவர்களுக்கு ஆதரவான கோஷத்தை எழுப்பி அவர் வந்து இந்த மூவரையும் வந்து சுட்டு கொண்டார் அப்படிங்கிறது தான் அந்த காலகட்டத்தில் அந்த வீடியோ, அந்த ரயிலில் பயணித்த மக்கள் சொன்ன மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று. அதன் பிறகாக வந்து அவருக்கு வந்து மனநிலை சரியில்லை அப்படிங்கிற அந்த விஷயங்கள் வந்து செய்திகளாக வந்து வெளியாயிருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு 3 பேர்த்த வந்து சுட்டு கொண்ட சம்பவமானது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. அதே மாத காலகட்டத்தினுடைய இறுதியில் ஹரியானா மாநிலத்தில் நூஹு அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். Manipur இல் 2 குழுவினருக்கிடையே வந்து பிரச்சனை நடந்துட்டு வரக்கூடிய நிலையில் ஹிந்து முஸ்லீம்களுக்கிடையே வந்து நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் வந்து தலைப்பு செய்தியாக மாறி இருந்துச்சு. குறிப்பாக முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த பலரும் வந்து இந்த இதில் வந்து கொல்லப்பட்டிருந்தாங்க. பலருக்கும் காயங்கள் வந்து ஏற்பட்டுருந்துச்சு. அவர்களுடைய அந்த உடைமைகள் வந்து கடுமையான ஒரு சேதத்தை வந்து சந்திச்சிருந்துச்சு. அதே ஜூலை மாத காலகட்டத்தில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ chandrayan3 அப்படிங்கிற அந்த விண்கலத்தை வந்து ஏவியிருந்தாங்க. ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த உலக அளவில் வந்து அறிவியல் ரீதியாக வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக பார்க்கப்பட்டிருந்துச்சு. அதை வந்து நிலாவை அடைய ஒரு மாத காலகட்டம் ஆகும் அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பானது அந்த காலகட்டத்தில் வந்து உருவாயிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக ஆகஸ்ட் மாத காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இஸ்ரோ ஏவிய chandrayan3 அப்படிங்கிற அந்த விண்கலமானது நிலாவினுடைய தென்துருவ பகுதியில் பத்திரமாக வந்து தரையிறங்கிருந்துச்சு. இது வரைக்கும் உலக நாடுகள் யாருமே வந்து அந்த விஷயத்தை செய்யலை அப்படிங்கும்போது இந்திய நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக வந்து கொண்டாடப்பட்டிருந்துச்சு. அதே ஆகஸ்ட் மாத காலகட்டத்தில் rahulgandhi யினுடைய அந்த எம்பி பதவியை மீண்டும் வந்து அவருக்கே வழங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்ப்பானதை உச்சநீதிமன்றம் வந்து வழங்குறாங்க. உடனடியாக அவருக்கான அந்த எம்பி பதவியானது வந்து திரும்ப வழங்கப்படுது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவே வந்து காங்கிரஸ் வந்து இதை பார்த்துருந்தாங்க. அந்த ஆகஸ்ட் இறுதி அந்த காலகட்டத்தில் இந்தியா கூட்டணியினுடைய மூன்றாவது கூட்டமானது மும்பை அங்கே வந்து நடந்துருந்துச்சு. அந்த கூட்டத்தில் பல்வேறு கமிட்டிகள் வந்து உருவாக்கப்பட்டிருந்துச்சு. எல்லா கட்சிகள், இந்த 28 கட்சிகள் இணைந்து தொடர்ச்சியாக வந்து பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கணும்னு சொல்லி அந்த கூட்டத்தில் வந்து முடிவெடுத்திருந்தாங்க. குறிப்பிட்டு ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய 2 தினங்கள் வந்து அந்த கூட்டமானது வந்து நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தை பிஜேபிக்கு வந்து கொடுத்துருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். செப்டம்பர் மாத காலகட்டத்தில் இஸ்ரோ விண்வெளி ஆய்வு நிறுவனமானது சூரியனில் வந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்றதுக்காக ஆதித்யா L1 சொல்லப்படக்கூடிய அந்த செயற்கைக்கோளை வந்து ஏவிருந்தாங்க. ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மைல்கல்லாக அறிவியலை வந்து பார்க்கப்பட்டிருந்துச்சு. அதே மாத காலகட்டத்தில் பாஜக உடனடியாக ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து கூட்டியிருந்தாங்க. இதற்காக கூட்டப்படுது அப்படின்ட்டு பல விவாதங்கள்லாம் வந்து இருந்துருந்துச்சு. அந்த கூட்டத்தொடரில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. 33% இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும், அதற்கான மசோதா வந்து நாங்கள் தாக்கல் பண்ணுறோம் அப்படின்ட்டு அந்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. 2 அவையிலையும் வந்து அந்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. ஆனால் அதில் மிகப்பெரிய கேள்விகள், மிகப்பெரிய சந்தேகங்கள் வந்து எதிர்கட்சிக்கு வந்து எழுப்பியிருந்தாங்க. உடனடியாக வந்து இந்த மசோதா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை எப்போ வந்து பண்ண போகிறீங்கும் போது, இல்லை அது வந்து 2023, அதாவது லோக்சபாவினுடைய அந்த மறுவரையறை தொகுதி மறுவரையெல்லாம் நடந்ததுக்கு பிறகாக தான் வந்து அந்த மசோதாவானது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பாஜக ஏன் இந்த விஷயத்த கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் பல எதிர்கட்சிகளுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகளாக இருந்துருந்துச்சு. அதே போல் G20ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு மாநாடானது வந்து இந்தியாவில் வந்து நடைபெற்றுருந்துச்சு. அது அதாவது ஒரு சுழற்சி முறையில் இந்தியாவுக்கு வழங்கப்பட்ட ஒரு தலைமை பொறுப்பு அப்படின்னாலும் கூட பாஜக அது அரசியல் ரீதியாக வந்து பயங்கரமாக வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதில் வந்து உலக நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து பங்கேற்றிருந்தாங்க. மிக முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகள் வந்து அந்த G20 மாநாட்டில் வந்து நடைபெற்றுருந்துச்சு. அதே செப்டம்பர் மாத காலகட்டத்தில் Manipur மாநிலத்தினுடைய அந்த கலவரமானது 5 மாதத்தை வந்து கடந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட 175 பேர் வந்து அந்த காலகட்டத்தில் உயிரிழந்திருந்தாங்க. அதே போல் 1000க்கும் மேற்பட்டோர் வந்து ரொம்ப கடுமையான காயங்கள் வந்து ஏற்பட்டுருந்துச்சு. பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய அந்த வீடுகள் வந்து சூறையாடப்பட்டிருந்துச்சு. அவர்கள் வீடுகளை வந்து இழந்திருந்தாங்க. அதற்கான ஒரு முடிவானது அந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவானது வந்து எட்டப்படாமல் மீத்தி மற்றும் குக்கி ஆகிய 2 இந்த சமூகத்திற்கிடையே வந்து தொடர்ச்சியான பிரச்சனை வந்து நடந்துட்டே வந்துருந்துச்சு. அடுத்தது அக்டோபர் மாத காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் அந்த ஒரே பாலினத்தவர் வந்து திருமணம் தொடர்பான வழக்கில் வந்து தீர்ப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அங்கீகாரம் வந்து ஒரே பாலினத்தவர் வந்து திருமணம் செய்யறதுக்கான அங்கீகாரத்தை வந்து உச்சநீதிமன்றம் கொடுக்க மறுத்துட்டாங்க. அது வந்து சட்டமன்றம் வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் நாங்கள் தலையிடலை அப்படிங்கிற அந்த தீர்ப்பை அந்த காலகட்டத்தில் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருந்தாங்க. அதே அக்டோபர் மாத இறுதியில் கேரள மாநிலத்தில் ஞாயிற்றுக்கிழமை அந்த பிரேயரின் போது சர்ச்சில் வந்து IED பாமானது வந்து வெடிக்குது. அந்த வெடி விபத்தில் கிட்டத்தட்ட 7 பேர் வந்து உயிரிழந்துடுறாங்க, 30க்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைகிறாங்க. ஒரு தென்னிந்தியாவில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பார்க்கப்பட்டிருந்துச்சு. அதன் பிறகான விசாரணை, அதே தினத்தில் அந்த பாம் வச்சது நான் தான் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து வீடியோலாம் வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ அந்த விஷயமானது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த வந்து பார்க்கப்பட்டிருந்துச்சு. அடுத்தது நவம்பர் மாத காலகட்டத்தில் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான அரையிறுதியாக பார்க்கப்பட்ட 5 மாநில தேர்தலானது வந்து நடந்துருந்துச்சு. குறிப்பாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மிசோரம், தெலுங்கானா ஆகிய 5 மாநிலங்களுக்கான தேர்தல் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நாட்கள் வந்து நடைபெற்றிருந்துச்சு. அடுத்தது ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து எதிர்பார்த்து காத்திருந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியினுடைய இறுதி போட்டியில் இந்தியா வந்து ஆஸ்திரேலியா அணியிடம் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து சந்திச்சிருந்தாங்க. தொடர்ச்சியான 10 போட்டிகளில் வெற்றி, கடைசியாக வந்து ஒரு தோல்வியை சந்திக்கும் போது ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் உறைஞ்சு போனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நவம்பர் மாத காலகட்டத்தில் உத்தரகாண்ட் மாநிலத்தை ஒரு சுரங்கப்பாதையின் அந்த வேலையின் போது ஒரு விபத்தானது வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 41 தொழிலாளர்கள் வந்து அங்கே உள்ள சிக்கிக்கிறாங்க. 17 நாட்கள் போராட்டத்துக்கு பிறகாக அவர்கள் வந்து மீட்கப்படுறாங்க. தொடர்ச்சியாக அந்த தீபாவளி காலகட்டத்தில் அந்த விபத்தானது வந்து நடக்குது அப்படிங்கும்போது தொடர்ச்சியான அந்த வேலைகளுக்கு பிறகாக 17 நாட்களுக்கு பிறகாக அவர்கள் வந்து மீட்கப்பட்டிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக அந்த மீட்பு பணியை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். டிசம்பர் மாத காலகட்டத்தில் டிசம்பர் முதல் வாரத்தில் 5 மாநில தேர்தல் முடிவுகளானது வந்து வெளியாகுது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் ஆகிய 3 மாநிலத்தை பிஜேபி வந்து கைப்பற்றுறாங்க. தெலுங்கானா மாநிலத்தை முதல் முறையாக காங்கிரஸ் கட்சி வந்து கைப்பற்றுறாங்க. அதே போல் மிசோரம் மாநிலத்தில் ஜோரம் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாநில கட்சி வந்து தனிப்பெரும்பான்மையோட மெஜாரிட்டியோட அங்கே வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இந்த ஒரு முடிவுகள் வந்து பார்க்கப்பட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும்னு சொல்லி பார்க்கப்பட்ட நிலையில் அது முழுமையாக வந்து பாஜக வந்து அந்த மாநிலங்களை வந்து கைப்பற்றிருக்காங்க. இது வந்து 2024ஆம் ஆண்டு தேர்தலில் அதிக அளவில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. அதே போல் தெலுங்கானா மாநிலத்தை உருவாக்குறதுக்கு காங்கிரஸ் கட்சி தான் காரணம் அப்படிங்கும்போது ஒரு முதல் முறையான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. 64 இடங்கள் வந்து கைப்பற்றிருக்காங்க. அதே வேளையில் டிசம்பர் 13ஆம் தேதி நாடாளுமன்ற தாக்குதலுக்குள்ளான அந்த தினமானது வந்து அனுசரிக்கப்படுது. அதே தினத்தில் 2 மர்ம நபர்கள் அந்த லோக்சபாக்குள்ளே குதிச்சு கோஷங்கள்லாம் எழுப்பி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து நடந்துருந்துச்சு. நாடு முழுவதும் ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்திச்சுன்னு கூட சொல்லலாம். அதற்கு காரணம் யாருன்னு சொல்லி அந்த விசாரணைகள்லாம் நடத்தணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் சொன்னாலும் கூட அந்த 2 நபர்களுக்கு வழங்கப்பட்ட பாஸானது வந்து ஒரு பாஜக எம்பி, மைசூர் பாஜக எம்பி வந்து கொடுத்திருக்காரு. அவர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம அந்த நடவடிக்கை கோரிய தொடர்ச்சியாக வந்து எதிர்கட்சி எம்பிகளை வந்து அந்த ஒரே காரணத்துக்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வந்திருந்தாங்க. இந்த நாடாளுமன்ற வரலாற்றிலே கிட்டத்தட்ட 145க்கும் மேற்பட்ட எதிர்கட்சி எம்பிகள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து விவாதிக்கப்பட்டிருந்துச்சு. பாஜக இப்படி செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு தொடர்ச்சியாக பலரும் வந்து இந்த கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. இந்த எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கு பிறகாக இரண்டு அவைகளிலும் நாடாளுமன்றத்தில் புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தை வந்து பாஜக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்துச்சு. எதற்காக இது வந்து கொண்டு வராங்க, அவர்களுக்கு ஏற்றாற் போல வந்து இந்த விஷயத்தை வந்து மாற்றி அமைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகளாக எதிர்க்கட்சிகள் வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. இதே டிசம்பர் மாத காலகட்டத்தில் இந்தியா கூட்டணியினுடைய 4வது கூட்டம் கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு பிறகாக வந்து நடந்துருந்துச்சு, டெல்லியில் வந்து நடந்துருந்துச்சு. இதில் காங்கிரஸ் கட்சி கடந்த 4 மாதங்களாக வந்து இந்த இந்தியா கூட்டணியை வந்து கண்டுக்கல அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு பிரதமர் மோடியை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு நபராக கார்கே அவர்கள் வந்து முன்னிறுத்தப்படலாம் அப்படின்ட்டு எதிர்கட்சி தலைவர்கள் விஷயங்கள் முன் வச்சாலும் கூட கார்கே அவர்கள் வந்து அதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத நம்ம அவர் பேசுனது வச்சு புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுச்சு. இந்தியா கூட்டணி இனி வந்து இந்த சீட் ஷேரிங் தொடர்பான விஷயத்தை வந்து நாங்கள் இதில் பேசி முடிக்க போகிறோம். ஜனவரி காலகட்டத்துக்குள்ளாகவே வந்து இதில் அந்த சீட் ஷேரிங் தொடர்பான விஷயம் வந்து நாங்கள் செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வது அப்படிங்கிற தொடர்பான பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்த 12 மாத கால அந்த காலகட்டங்களில் பல்வேறு அரசியல் சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம குறிப்பிட்டு பார்த்துருந்தோம். இதில் Manipur அப்படிங்கிறது தான் வந்து ஒட்டுமொத்த மே மாத காலகட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக வந்து பற்றி எரிஞ்சிட்டே வருதுன்னு சொல்லலாம். அதற்கான ஒரு அமைதி பேச்சுவார்த்தை வந்து இது வரைக்குமே வந்து நடத்தப்படலை. இந்த டிசம்பர் மாத காலகட்டத்தில் தான் இந்த 5-6 மாத காலகட்டத்தில் உயிரிழந்த அந்த Manipur ஐ சார்ந்த மக்களினுடைய இறுதி சடங்கானது வந்து ஒரே இடத்துல வந்து நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருந்துச்சு. அவர்களுடைய இந்த இறுதி சடங்கு கூட சரியான முறையில் வந்து செய்கிறதுக்கு அரசு அனுமதிக்கலை அப்படிங்கிற அந்த விமர்சனம்லாம் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. 2023ஆம் ஆண்டு தேசிய அரசியலில் பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். பல்வேறு சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. பாஜக தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி எம்பி எம்எல்ஏக்கள் தலைவர்களை வந்து விசாரணை அமைப்புகள் மூலமாக வந்து ஒடுக்கிட்டு வருது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் தொடர்ச்சியாக தேசிய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கு கட்சிகள் இந்த ஆண்டு முழுவதும் தங்களை வந்து தயார்படுத்திட்டு வரக்கூடிய அந்த நிகழ்வானது வந்து நடந்துருந்துச்சு. இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி அமையப்போகுது, தேசிய அரசியலில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த சம்பவங்கள் தொடர்பாக நம்ம ரொம்ப விரிவாக வந்து பேசிகிட்டு இருக்கோம். 2023ஆம் ஆண்டு தேசிய அரசியலில் பல்வேறு விஷயங்கள் பல்வேறு சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. உங்களுக்கு பாதித்த சம்பவங்கள் என்ன அப்படிங்கிற தொடர்பான கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ Murugan travel agency.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.